ஊட்டில முடிய நின்று கொண்டு வாழ்றார்களோ அந்த ஊட்டில முசீபத்து நீங்காம இருக்கும் கடன் தொல்ல நீங்கவே நீங்காது இத யாரும் யோசிச்சு பாத்திருக்கிறோமா இதுல யாரும் யோசிச்சு பாத்திருக்கிறோமா இது சம்பந்தமாக எது சரி நாம யோசிச்சிருக்கிறோமா எந்த ஊட்டில முடி நின்று வாருகிறார்களோ அந்த ஊட்டில கடன் தொல்ல நீங்கவே நீங்காது எவ்வளவு உழைச்சு கொட்டினாலும் முசீபத்து மாத்திரமே பாக்கியாக இருக்கும் இமாம்கள் சொல்லுகிறார்கள் பெண்மணிகள் தயவு செய்து முடிவார்கிற பொழுது அவர்களுடைய வீட்டில் அமர்ந்து வார சொல்லுங்கள் அந்த அமர்ந்து வாழ்வதன் மூலமாக கணவனுக்கு சம்பாத்தியம் இல்லாட்டியும் வரக்கத்து இல்லாட்டியும் வீட்டில் ரிஸ்கினுடைய வாயல் திறந்து கொடுக்காட்டியும் இந்த ஒரு கருமத்தால அவள் ஊட்டுக்கு நிம்மதி கிடைக்கும் இமாம்கள் நாயகம் ஒரு நாள் இருந்து கொண்டிருக்கிறாங்க பொங்கல முடி பறந்து போகுது நாயகம் சொன்னாங்க இன்னும் பறந்து போகுதே இதால இந்த ஏரியாவே முசிபத்தாக்க மாட்டாங்க நான் பறந்து போவதே சகாபாக்கள் என்னடாண்டு பார்த்தாங்க மேல வாக்க வனம் கீழவாறுகள் ஒரு பெண்மணியினுடைய முடிய சுருட்டி யாரோ காத்துல உட்டிக்கிறாங்க அத பார்த்து நாயகம் சொல்றாங்க இன்னும் போறது எது வரைக்கும் நீளுகிறதோ அது வரைக்கும் முசிபத்து தாக்கம் என்னங்க செல்லலாலை செல்லும் யார் யோசிச்சு பார்த்திருக்கிறோம் இதுல பத்தி யாரு பேசுகிறோம் இதுக்குடிய நேரத்துல யாரு நேரத்தை நாம அவதானிக்கிறோம் ஒண்ணுமே இல்ல பணம் சம்பாதிக்கிற காசு சம்பாதிக்கிற சாப்பாடு புள்ள குட்டி வாகனம் தான் போகுது அல்லாஹ் சொல்லுகிறான் அல்ல ஹாக்கு முத்த காசு சில மக்கள் நீக்கிறாங்க பிசினஸ்கள்ல முன்னோடி கொண்டே போறாங்க பணம் சம்பாதிக்கணும் ஒரு லட்சம் கிடைச்சா ரெண்டு லட்சம் கிடைக்கணும் ரெண்டு லட்சம் கிடைச்சா மூணு லட்சம் கிடைக்கணும் என்று ஹவால்ல முந்திக்கொண்டே போறாங்க இந்த பணம் பட்டம் பதவி அந்தஸ்து அதிகாரம் எல்லாம் எது வரைக்கும் தெரியுமா மரணத்துக்குள்ள போடும் எனவே பாதுகாக்கிறது விஷயம் பெண்மணிகள் சாப்பாட்டினுடைய பாத்திரத்தை கழுவாமல் சாப்பாட்டினுடைய சமையல் அறையில் வைத்திருக்கின்ற நாள் முழுவதும் இறங்கிக் கொண்டே இருக்கிறது நாயகம் சொன்னாங்க பாத்திரத்தை கவிட்டு வைங்க

காஞ்ச உடனே எடுத்து ஊட்டுக்குள்ள மடிச்சு வைக்காமல் அலட்சியமாக எந்த பெண்மணிகள் இருக்கிறார்களோ அதனால கருத்திரியத்தை கொண்டு அல்ல சோதிக்கிறார் ஏனண்டா உலமாக்கல் சொல்றாங்க பெண்மணிகள் உடுப்பு காய போற இடத்தை பாக்குறதே மக்குரு ஆண்களுக்கு இன்னைக்கு நிறைய பேர் ஊட்டுக்கு முன்னால தொங்க விடுறது ஆக்கள் வார இடத்துல தொங்க விடுறது கணவன்மார்கள் சொன்ன அதை கணக்கெடுக்கிறதே இல்ல அன்பான இஸ்லாமிய கனிமானவளே மார்க்கம் உங்களோட கொண்டைக்குள்ள தங்கி கொண்டிருக்குது ஜபரல் அலை உடைய வீட்டுல ஒரு நாள் நாயகத்துல வீட்டுல ஜபரல் அலை வரவே இல்ல ஒரு வாரமா வரல கவலைப்படுறாங்க துவா செய்யறாங்க ஏன் வரல அன்புக்குரியவர்களே ஜபரல் அலை ஒரு வாரம் கழிஞ்சு வாராங்க நாயகம் கேட்கிறாங்க என்னப்பா நீங்க ஒரு வாரமா வரல ஜபரல் அலை சலாம் சொல்றாரு யார சொல்ல நான் வராம வராமிக்கல்ல ஒரு வாரமாக வந்து கொண்டே இருந்தேன் வார நேரத்துல உங்களோட மனைவிமார்கள் சில பேர் முடிய மறைக்காம முன்னுக்கு நின்று கொண்டே இருக்கிறாங்க முன்னுக்கு நின்றா பின் எங்களுக்கு எப்படி வார எங்களால வர முடியாது மலக்குமார்களை தடை செய்யக்கூடிய ஆயுதம் பெண்மணிகளுடைய முடியில் இருக்கிறது தயவு செஞ்சு முடிய மறைச்சு கொள்ளுங்க ஒரு முடி போதும் ஒரு கிராமத்தை அழிக்கிறதுக்கு கனிமனவளின் நகம் பெண்மணிகளுடைய நகம் எந்த ஊட்டில பெண்மணிகள் நகம் வெட்டாம இருக்கிறாங்களோ தருத்திரியம் இறங்கிக் கொண்டே இருக்கிறது வெட்டின நகத்தை எந்த பெண்மணி புதைக்க கூடிய பழக்கம் இல்லையோ அவள் மரணிச்சு போகும் வரைக்கும் அவன் கணவன் எவ்வளவு பெரிய டொப் லெவல்ல இருந்தாலும் அவரை முசீபத் எனக்கூடிய ஒரு பாகம் அட்டாக் பண்ணிக்கொண்டே இருக்கும் இத நாயகம் எப்பவே சொல்லிட்டாங்க எப்பவே சொல்லிவிட்டார்கள் அவங்க தலைய மறையுங்க அல்லாவும் குரான் சொல்லுகிறான் உங்களுக்கு எல்லா அவை அவங்களையும் மறைச்சு வாழுங்க பொங்கலையில் சாமான் சும்மா விஷயம் அல்லது பெண்கள் என்பது சாதாரண விஷயம் அல்ல நாம் எவ்வளவு தொழுகிறோம் எவ்வளவு நிம்மதியாக இருக்கிறோம் ஆனா மனைவி சுபோகுக்கு பின்னாடி தூங்குறாண்டா ஒன்றுமே அலிநாயகம் சொல்றாங்க எந்த வீட்டுல பெண்மணிகள் சுபகுக்கு பின்னாடி தூங்குவாங்களோ சூரியன் உதிக்கும் வரைக்கும் தூங்குவாங்களோ பணத்தினுடைய தங்கத்தினுடைய மலைகள் ஊட்டுக்குள்ள இருந்தாலும் முசீபத்து அடிக்கிற இடத்துல அடிச்சே தீரும் என்றார்கள் அலிநாயகம் ரதி அல்லாஹு தாலானு நாயகத்தினுடைய மனைவி மகளுடைய கணவனாக இருக்கிறார்கள் நாளைக்கு கல்யாணம் நடக்க போகுது இன்னைக்கு வாப்பா கூப்பிட்டு கடைசியா சொல்லுகிறேன் பாப்பா கூப்பிட்டு மகளுக்கு பத்து அட்வைஸ் பண்றாரு பத்தையும் சொல்றேன்னா பத்து நாள் தேவை கொண்ட மாத்திரம் சொல்லுகிறேன் நாளைக்கு மகளுக்கு கல்யாணம் நடக்க போகுது மகளார் பாப்பாவ பாப்பா மகளார கூப்பிட்டு சொல்றாங்க மகள் உங்களுக்கு நாளைக்கு கல்யாணம் நடக்க போகுதுனா கல்யாணம் சின்ன விஷயம் அல்ல அது பெரிய விஷயம் மகள் இன்னைக்கு நாம் என்ன சொல்லிக் கொடுக்கறோம் மாமாவோட பேசாதே மாமியோட பேசாதே அங்க போக கூடாது இங்க போக கூடாது பாப்பா மாத்திரம் வைக்கணும் யாரும் மகள் தெரியுமா உன பாப்பா யார் தெரியுமா அப்படி என்ன உங்க கணவனோட பேசணும் என்று என்னமெல்லாம் சொல்லி கொடுக்கிறோம் வாப்பா சொல்றாரு மகளு கிட்ட பாத்தியமா நாளைக்கு விடிஞ்சா உங்களுக்கு கல்யாணம் பத்து விஷயம் சொல்லுகிறேன் இந்த பத்தையும் செஞ்சால் சொர்க்கம் கிடைக்கும் இல்லாட்டி சொர்க்கத்தினுடைய தலைவி என்ற வேலையே கிடையாது முதல் சொல்றாங்க உங்களோட கணவன் ஊட்ட விட்டு வெளியே போனால் திரும்பி வந்து கதவை தற்ற நேரத்தில் நீங்க எப்படி இருந்தாலும் சரி எந்த நிலைமையில் இருந்தாலும் சரி உங்களோட கணவன் உங்களோட சண்டை போட்டுக் கொண்டு வீட்டை விட்டு வெட்ட கரங்கிட்டு போறாரு வெட்ட கரங்கிட்டு போய் திரும்பி வந்து கதவை தட்டினாலும் குற்றம் அலிநாயகத்தினுடைய பேரில் இருந்தாலும் சிரிச்சு கொண்டே நீ கதவை துறக்கணும் சிரிக்காம நீங்க ஜடவாத அந்த முகத்தோட பிடிக்காத முகத்தோட இஷ்டமில்லாத முகத்தோட கதவை துறக்கிற காரணமாக உங்களோட கணவனுக்கு ஏதாச்சும் சின்ன ஒரு அபந்தம் ஏற்படும் என்றால் தருத்திரியத்தை கொண்டு அல்லாஹ் சோதிப்பான் மகள் யோசனை செஞ்சு பாருங்கள் பிள்ளைகளுக்கு படித்துக் கொடுங்கள் பிள்ளைகள் விஷயங்களை சொல்லிக் கொடுங்கள் பெண்மணிகள் நாம எவ்வளவு செஞ்சாலும் ஊட்டுக்குளிக்கக்கூடிய பெண்மணிகள் சரியாக இல்லைன்னா ஒன்றுமே நடக்காது பெண்மணிகள் ஊட்டிக்கூடிய பெண்மணிகள் நிதானம் எவ்வளவுதான் இபாதத்தை செஞ்சாலும் அவங்க சரியில்லைண்டா இபாதத்துல ஒரு வேலையும் கிடையாது வெளியால ஊட்டுக்கு வெளியால வரக்கத்திருக்கலாம் ஊட்டுக்குள்ள முசீபத்தே வந்து கொண்டே இருக்கும் எனவே கணியமானவர்களே அல்லாஹி நல்லடியார்களே அல்லாஹ் சுபான பெண்மணிகளுக்கு என்று தனி சட்டத்தை சொல்லி இருக்கிறான் அவர்கள் தூங்குகின்ற ஒழுக்கம் அவர்களுடைய தொழுகையால எங்க இருக்கணும் தெரியுமா தொழுகின்றது என்றாலும் கூட தொழுகிறார்கள் நன்மையான காரியம் தொழுகின்ற நேரமாக இருந்தாலும் ஊட்டுக்குள்ள முதுகுல போய் தான் தொழணும் என்ற வாக்கன் சொல்லுது. நாயகம் சொல்லிக் கொடுக்கறாங்கங்க. இமாம்கள் அல்லாஹ் இது சொன்னது. ஒரு பெண்மணி எழும்பி யா ரசூலுல்லா நான் உங்களோட தொழறணும். நாயகம் சொல்றாங்க நல்ல ஆச தான். நல்ல விருப்பம்தான். ஆனா உங்களோட ஊட்டுல தொழுகிறது ரொம்ப விசேஷம் என்றாங்க صلى الله عليه அதுலயும் மறைவான ரூமுக்குள்ள போய் யாருக்கும் தெரியாம இருந்து கொண்டு தொழுங்க நானா صلى செல்லம்

அவங்களை யாரும் அடிச்சு நிமித்தலாம் என்று யாரு போறாங்களோ ஜெயிக்க மாட்டாங்க அவங்களுக்கு அடிச்சு தான் திருத்தேலும் என்று யாரு போனாலும் ஜெயிக்க அவங்கள அப்படியே வச்சு என்ன செய்யணும் தடவி நிதானமாக பேசி மனைவிமார்களோட சங்கையாக நடந்து கொள்ளணும் நாயகம் சொன்னாங்க கணவன்மார்களுக்கு நீங்க எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் இந்த அகிலிக்கும் உங்களோட மனைவி கிட்ட யார் சிறந்தவர்களோ அவங்க தான் வெளியாலையும் சிறந்தவர்கள் மனைவி கிட்ட ஜீரோவாக இருந்து வெளியால எவ்வளவு பெரிய நாட்டாமையாக இருந்து காரியம் இல்லை கணியமான அல்லாவி நல்லடியார்களே எனவே நாங்கள் நல்லா இருக்கிறோம் எங்க வீட்டில் இருக்கிற பெண்மணிகள் நகத்தை சரியா வட்ட சொல்லுங்க அதனால் அழுக்குகள் இருக்குது பாத்திரத்தை கழுக சொல்லுங்க சோலை சரியான முறையில் போட சொல்லுங்க செலவர் பேர் நினைக்கிற என்ன நினைக்கிறது வீட்டுல கணவன் தம்பி மாதிரி இருந்தா தலையை மறைக்க தேவையில்லை வேற வேறசரி வந்தா தலையை மறைச்சலாம் விளங்கி இருக்கிறார்கள் குரான் சொல்லுகிறது தாய் தந்தைக்கு முன்னாடியோ அல்லது அடுத்த மணிக்கு முன்னாடியோ அல்ல இருபத்தி நான்கு மணி நேரமும் பாத்திமநாயகி மறைச்சுதான் இருந்தாங்க கிளவிய போல நடிச்சாங்களா இல்லையா நாயகி பதினெட்டு வயசு கொமரி தொண்ணூத்தி ஒரு வயசு கிழவிய போல நடிக்கிறாங்க கணவனுக்கே கண்டுபிடிக்க முடியாது கணவனை ஒரு நேரத்தில் கண்டுபிடிக்க முடியாம தடமாறாரு நடிச்சார்கள் காரணம் முக்கியம் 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 பணம் வாகனம் சந்தோஷம் சென்று யாரும் காப்பாற்ற முடியாத நேரத்தில் அல்லாவுடைய கபு நெருக்கின்ற நேரத்தில் யாருமே இல்லாத இருட்டுடைய நேரத்தில் ஆரடி கபருக்குள்ள இருந்து கொண்டு நிம்மதியாக இருக்கக்கூடிய அமல்களை செஞ்சு யாரு தன்னை பாதுகாத்துக் கொள்கிறார்களோ அவர்கள் மாத்திரம்